தம்பி, ஏன் அழுவுற?
அந்த அம்மா அப்பா தொலைஞ்சிட்டாங்க.
ஐயோ, அப்பா அம்மா நம்பர் ஏதாவது தெரியுமா?
அம்மா நம்பர் தெரியும்.
தெரியுமா? அம்மா நம்பர் சொல்லு.
91 44 11 81.
91 44 11 81. உன் பேர்?
Hrithik Raghav.
Hello, Hrithik Raghav அம்மாவா? ஆ, இங்கே தம்பி இங்கே தான் இருக்கான். நம்ம சக்கரவர்த்தி குளத்தான் ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இருக்கான். ஆ, நீங்கள் வாங்க வாங்க, இங்கே தான் நான் பார்த்துக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. ஆ வாங்க. அம்மாட்ட சொல்லிட்டேன், வந்துருவாங்க. அழாத, நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம். அழாத, அம்மா வருவாங்க. பத்திரமா பார்த்துக்கங்க. பாய்டா.
இந்த ஆண்டு தீப திருநாள் நிகழ்ச்சிகளின் போதும் தீபத்தன்றும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் மூத்த குடிமக்கள் காவல்துறை வழங்கும் அறிவுரைகளை கவனத்துடன் கடைபிடித்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.